வணக்கம், இது வழக்கு. ஆசையாய் குடித்த குளிர்பானம் சிறுமியின் உயிரை குடித்ததா?
இப்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கு, நீங்க பாண்டிச்சேரி கோரிமேட்டுக்கு தூக்கிட்டு போகணும்னு சொல்றாங்க சார்.
பெற்றோரை அதிர வைக்கும் உண்மைகள்.
நெய்வேலியில் உள்ள ஒரு குளிர்பான கடையை ஆய்வு செய்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அதிரடியாக அங்கிருந்த காலாவதி குளிர்பானங்களை கைப்பற்றியுள்ளனர். அது மட்டுமின்றி அந்த இடத்திலேயே குளிர்பான பாட்டில்களை தனித்தனியாக பேக் செய்து அவற்றை ஆய்வுக்கு அனுப்பும் மும்முரத்திலும் ஈடுபட்டனர். கடைசியில் குறிப்பிட்ட அந்த கடையை சீல் வைத்து மூடினர் அதிகாரிகள். அதிகாரிகளின் இந்த நடவடிக்கை வருமுன் காப்பதா அல்லது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் போன்றதா? இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு சிறுமி தன் உயிரையே தியாகம் செய்திருக்கிறாள். கடலூர் அரசு மருத்துவமனை, இரவு 11 மணி. சுயநினைவு இல்லாமல் இருக்கும் இரண்டு சிறுமிகளின் உயிரை காப்பாற்ற போராடிக் கொண்டிருந்தனர் மருத்துவ குழுவினர். கடலூர் சேப்னாநத்தத்தைச் சேர்ந்த அஞ்சாபுலி என்பவர் தனது 4 பிள்ளைகளை அவசர அவசரமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
அந்த கடையில பட்டாணி கடைன்னு சொல்லுவோம் சார் நாங்க. அந்த கடையில இருந்து 2 வாங்கிட்டு வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்தோம் சார். கொடுத்தா அடுத்த செகண்ட்ல தலைவலி வந்து நாங்க வீட்டை விட்டு வெளில தூக்கிட்டு வரதாட்டி வாயாளி மூக்காளியும் ஒன்னோட வந்து போச்சு சார். சரவண ஹாஸ்பிட்டல்ல நாங்க அட்மிட் பண்ணி அங்க முடியாதுன்னு சொல்லி குறிஞ்சிப்பாடி ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அங்கேருந்து இங்க அனுப்பிச்சு விட்டுருக்காங்க சார்.
குளிர்பானத்தை குடித்தால் இப்படி ஆகுமா என்ற கேள்வி ஒருபுறம் எழ, மறுபுறம் தீவிர பாதிப்பில் இருந்த குழந்தைகளை காக்க போராடினர் மருத்துவர்கள். இன்னொருபுறம் குழந்தைகளின் உறவினர்கள் பொங்கி வரும் அழுகையை அடக்க முயன்று கடவுளை வேண்டியபடி இருந்தனர். சற்று நேரத்தில் ஒரு சிறுமிக்கு கொஞ்சம் நினைவு திரும்பியது. ஆனாலும் மருத்துவமனையை குலுங்கச் செய்தது பீரிட்டு கிளம்பிய அழுகை சத்தம்.
ஆம், சிறுமி அபிராமி அவர்களை விட்டு போய்விட்டார். அபிராமி மரணமடைந்ததைத் தொடர்ந்து மற்ற குழந்தைகளை காக்க போராடி வருகிறார்கள் மருத்துவர்கள். இது நம்ப முடியாத மரணம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குளிர்பானம் அருந்தும் போது இந்த 4 குழந்தைகளுக்கு மட்டும் ஏன் பாதிப்பு ஏற்பட்டது? கேள்விகள் உலுக்கிய நிலையில் சம்பந்தப்பட்ட குளிர்பானத்தை விற்ற கடையை மூடி சீல் வைத்தது மாவட்ட நிர்வாகம்.
குளிர்பானம் குடித்து அனுமதிக்கப்பட்டு 4 குழந்தைகளில் ஒரு குழந்தை இறந்ததை அடுத்து நானும் எனது சக உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் இன்று விரைந்து சென்று அந்த பகுதியில் நடத்திய சோதனையில் போலி குளிர்பானங்களும் மற்றும் காலாவதியான குளிர்பானங்களும் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து 2 கடைகளுக்கு இன்று சீல் வைத்துள்ளோம்.
4 குழந்தைகளும் குடித்ததாக சொல்லப்படும் குளிர்பான பாட்டிலில் தயாரிப்பு தேதி காலாவதியாகவில்லை.
மளிகை கடையில் மீதம் இருந்த குளிர்பானங்கள் அனைத்தையும் கைப்பற்றி ஆய்வுக்காக சென்னை கிங் இன்ஸ்டிடியூட் உள்ள ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பியுள்ளோம். இந்த ரிசல்ட் வர 2லிருந்து 3 வாரம் ஆகும். வந்த பிறகு இந்த கடையின் உரிமையாளர் மீதும் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த குளிர்பானங்களில் என்ன இருந்தது? இவை போலியான தயாரிப்புகளா அல்லது காலாவதியான குளிர்பானம் பாட்டிலில் அடைக்கப்பட்டதா என்பதெல்லாம் ஆய்வின் அறிக்கை வந்த பிறகுதான் தெரியும். இதற்கிடையே அபிராமியின் மரணம் அனைத்து பெற்றோரையும் அதிர வைத்துள்ளது. குளிர்பானங்களை குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா என்ற கேள்வி அனைவர் முன்பும் உள்ளது. அதிர்ச்சியளிக்கும் செய்தியாக இந்த குளிர்பானங்களில் பூச்சி மருந்து இருப்பதாக சொல்கிறார்கள்.
அந்த பூச்சி மருந்து என்ன பண்ணுன்னா உடம்புல ஒரு விஷம் மாதிரி உள்ளே ஏறி உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலங்கள், அது மட்டும் இல்ல உடம்புல வந்து நுரையீரல்ல வந்து நீர்த்தன்மை அதிகரித்து பிறகு இருதய பலவீனமாக்கி தான் ஒரு ஆளை வந்து கொலை பண்ணும். அப்படின்னா எந்த குளிர்பானத்துல பூச்சி மருந்து இருக்கு இருக்காதுன்னு நம்ம பொதுமக்களுக்கு தெரியாது. அப்பனா இதை வந்து ரெகுலேட் பண்ற அரசாங்கம் இயந்திரம், அப்ப ஃபுட் அடல்ட்ரேஷன் ஆக்ட்ல இருக்கிற இயந்திர ஏஜென்சிஸ் இதெல்லாமே பூச்சி மருந்து அளவுகோல் எவ்வளவு இருக்குன்னு சர்ப்ரைஸ் விசிட்ஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலா ரெகுலர் விசிட்ஸ் பண்ணுவாங்க, ரெகுலர் செக்அப்ஸ் பண்ணுவாங்க. 3 லெவல்ல பண்ணுவாங்க. ஒன்னு அந்த ப்ரொடக்ஷன் சென்டர்ல பண்ணணும், எங்க உற்பத்தி ஆகிறோம், பிறகு டிஸ்ட்ரிபியூட்டர் கொடவுன்ல பண்ணணும், பிறகு மூணாவது வந்து கடைகள்ல வந்து ரேண்டம் சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி ரெகுலர் டெண்டன்சிஸ் பண்ணாதான் இந்த விஷயங்கள் வந்து ஒழுங்கான தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி இறப்புகள் நம்ம வந்து தான் இருக்க போகுது.
சிறுகடைகள் முதல் மிகப்பெரிய ஷாப்பிங் மால், உணவு விடுதிகளில் இந்த குளிர்பானங்கள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன.
குளிர்பானங்களில் உள்ள கஃபைன், கோலா நட்ஸ் போன்ற பொருட்கள் அதிகமாக குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் பாதிக்கும் என்கின்றனர்.
அது மட்டும் இல்ல, ஜென்ரலாவே குழந்தைங்களுக்கோ இல்லைன்னா பெரியவங்களுக்கோ இந்த குளிர்பானங்கள், கார்பனேட்டட் பீவரேஜஸ் எல்லாம் ஜென்ரலாவே மருத்துவர்கள் தவிர்க்கணும்னு சொல்றோம். அது உடல் ஆரோக்கியமான விஷயத்துக்காக. ஏன்னா அதுல இருக்க கலரிங் சப்ஸ்டன்சஸ், அடிக்டிவ் சப்ஸ்டன்சஸ். ஒரு 20 வருடம் முன்னாடி பாத்தீங்கன்னா பிவிஓ சப்ஸ்டன்சஸ் சொன்னாங்க, நோ பிவிஓ சப்ஸ்டன்சஸ் அதை கொண்டு வந்தாங்க. பிறகு அந்த பிவிஓ சப்ஸ்டன்ஸ் எல்லாம் வெளியே எடுத்தாங்க. பிறகு இதே மாதிரி குளிர்பானங்கள் இந்த மாதிரி கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸ் இருக்குன்னு பல ஆராயக்குழுலாம் நியமிச்சாங்க. பார்லிமெண்டரி போர்டுல ஆராயக்குழு நியமிச்சாங்க. சென்ட்ரல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருக்கவங்களாம் இதுல வந்து வெளிப்படையா சொன்னாங்க. பிறகு தொடர்ந்து நிகழ்வுகள் நடக்கும்போது அதை எல்லாரும் மறந்துட்டோம். ஒண்ணு மட்டும் தெளிவான விஷயம், இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ஸ்வீட்னஸ், இந்த மாதிரி செயற்கை முறையில வந்து கலரிங் ஏஜென்ட்ஸ் போடுற குளிர்பானங்கள், கார்பனேட்டட் பேவரேஜஸ் ஜென்ரலாவே குழந்தைகள் சாப்பிட்றத தவிர்க்கணும்.
குளிர்பானங்களில் தீமைகள் இருக்கின்றன என்று சொல்லப்பட்டாலும் அதனை தயாரிக்கும் நிறுவனங்கள் மனித உடலால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கே மேற்கொண்ட பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன என்கின்றன. இருந்தாலும் பெரும்பாலான இந்திய குளிர்பானங்களில் உடலுக்கு நன்மை தரக்கூடிய எவ்வித நியூட்ரிஷனும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நவீன வாழ்க்கை முறையில் ஃபாஸ்ட் ஃபுட் என்பது தவிர்க்க முடியாதவைதான் என்றாலும் பெரியவர்கள் சொல்லியது போல அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்பதே இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று.
சென்னையில எல்லா வயதினரும் விரும்பி பார்க்கக்கூடிய பல இடங்கள்ல மிக முக்கியமான இடம் மெரினா கடற்கரை. அந்த கடற்கரையில நின்று அதனுடைய அலையை ரசிக்கிறதுக்காகவே பல பேர் அங்க போறது வழக்கம். ஆனா அப்படிப்பட்ட அந்த அழகு பொதிந்த அந்த அலை, அந்த கடற்கரை கடந்த வருடம் மட்டுமே 66 பேர் உயிரை பலிவாங்கி இருக்கிறது. சென்னை புரசைவாக்கத்தில் வசிக்கும் செல்வியின் வீட்டில் வாழ வேண்டிய வயதில் போட்டோ பிரேமுக்குள் இருந்தார் லோகேஷ் ராஜ். +1 படித்து வந்த லோகேஷ் ராஜுக்கு பிடித்தமான இடம் என்றால் அது மெரினாதான். சம்பவத்தன்று நண்பன் பிரசாத்துடன் மெரினா சென்ற லோகேஷ் திரும்பி வரவே இல்லை.
10:30 மணி வீட்டிலேருந்து டிஃபன் சாப்பிட்டு போனான். அதோட அவன் தான் வீட்டுக்கு வரல. மார்னிங் 5 மணிக்கு அவங்க இன்னொரு பையன் கூட போனான் பாருங்க, அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க வந்து அவங்க அம்மா வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் பையன் வந்துட்டாங்க, இன்னும் வரலம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னா சரி எங்கள் பையனை கூட இன்னும் வரல, என்ன ஆனான்னு தெரில, நான் போய் தேடி பார்க்குறேன், வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
லோகேஷின் தாய் பயந்தது போலவே 3 நாட்கள் கழித்து பிணமாக மீட்கப்பட்டார் லோகேஷ்.
போயிட்டு எங்கெங்கே தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. சரி பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதோட ஈகோட பீச்சுக்கு போயிருக்காங்க. பீச்சுக்கு போகும்போது பார்த்தா அங்கே பசங்க எடுத்துட்டு போன சைக்கிள் மட்டும்தான் இருந்திருக்குது, பசங்க காணோம். சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்த்துட்டு பார்த்தா பீச்சில் தான் பசங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு யோகா நாங்களே தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் அங்கே POLICE கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. POLICE கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க, சரிங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த கப்பல் படையெல்லாம் அதெல்லாம் வச்சு தேடினாங்க. தேடின பிறகு 3 நாள் கழிச்சு தான் எங்களுக்கு பாடி கிடச்சி.
இந்த சம்பவத்தில் பிரசாத்தும் கடலில் மூழ்கி இறந்து போனார். ஒரு லோகேஷ், ஒரு பிரசாத், இன்னும் எத்தனையோ பேர் மெரினாவின் அலையில் சிக்கி பரலோகம் போயிருக்கிறார்கள். ஆண்டுக்கு 75 பேர் என்ற விகிதத்தில் மெரினாவில் மரணங்கள் நிகழ்கின்றன. அலைகளின் அழகில் மயங்கும் பிள்ளைகளை கொல்வது நியாயமா என லோகேஷ் ராஜின் அம்மாவைப் போல யாராவது ஒருவர் மெரினாவை பார்த்து தினமும் கேள்வி கேட்டபடிதான் இருக்கிறார்கள். ஆனால் மெரினாவுக்கு இவர்களின் அழுகை சத்தம் கேட்டபாடில்லை. மாறாக கொலைகார அலைகளென பெயர் பெற்றுவிட்டன அவை. ஏன் மெரினாவில் மட்டும் இத்தனை மரணங்கள் ஏற்படுகின்றன என்ற கேள்வியை முன்வைத்தோம் ஒரிசா பாலுவிடம். ஒரிசா பாலு கடந்த 10 வருடமாக மெரினா கடல் பகுதியை ஆய்ந்து வருபவர்.
பாத்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாட்டில தான் குறிப்பா இந்த சென்னையை சுத்தி உள்ள பகுதி தான் உயிரிழப்பு அதிகமா இருக்கு. இப்ப கன்னியாகுமரி மாதிரி இருக்க இடம், திருச்செந்தூர் மாதிரி மக்கள் போற இடம், மகாபலிபுரம் மாதிரி போற இடத்தை விட இங்கே அதிகமா இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய இளைஞர்கள் வந்து கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, பொழுதுபோக்காக கடற்கரைக்கு வராங்க, வரப்ப குடிச்சிட்டு வராங்க. சில பேருக்கு வந்து கடற்கரை பற்றி புரிதல் இல்லாம வராங்க.
மெரினா கடற்கரையை புரிந்து கொள்ளுங்கள் என வேண்டுகோள் விடுக்கிறார் ஒரிசா பாலு. மெரினா கடற்கரையை ஒட்டிய கடலில் பெரிய அளவில் நீரோட்டங்கள் இருப்பதாகச் சொல்கிறார்.
இந்த கடல் நீரோட்டம் வந்து காலங்காலமா வந்து இருக்கு. ஆனா இப்ப வந்து ஏன் வந்து கடல் நீரோட்டம் கரையை ஒட்டி வருதுன்னா, இந்த மழை காலத்துல ஆறு வழியா கடலுக்கு போகக்கூடிய நீர் வரத்து மிக குறைவா இருக்கு. அந்த குறைவா இருக்கிறது ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா வந்து வழக்கமா அந்த நீரோட்டம் வந்து இந்த ஆறு கொண்டு போற அந்த நீர்களால தள்ளி போகப்படும். இப்ப வந்து ஆறு வழியா போற நீரோட்டம் மிக குறைவா இருக்கு. அதனால இந்த கடல் நீரோட்டங்கள் வந்து கரையை நோக்கி வந்துட்டு இருக்கு. இது தெரியாம வந்து குளிக்க போறவங்க அந்த நீரோட்டத்துல மாட்டி மூச்சு சிக்கி இறக்குறாங்க.
வடகிழக்கு பருவமழை காலமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலங்களில் அதிக எச்சரிக்கை உணர்வு தேவை என்கிறார் அவர்.
இந்த நீரோட்டங்களும் பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். குறிப்பா வந்து ஜூன் மாதத்தை ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, அந்த உடல் வந்து கூவம் இல்ல எண்ணூர் கழிமுகம் இல்ல பழவேற்காடு பக்கத்துல போகுது. அதே சமயத்துல நவம்பர் டிசம்பர்ல இந்த மாதிரி உயிரிழப்பு வந்தோம்னா அந்த அவங்களுடைய உடல் வந்து இந்த பக்கமா தெற்கு பக்கமா போய் சேருது. இதுக்கு காரணம் வந்து அந்த பருவ காற்றுகளால் உருவாக்கப்படக்கூடிய அந்த நீரோட்டங்கள் அந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுது. இது வந்து பொதுவா மீனவர்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க நீரோட்டத்துக்கு தான் மீன் பிடிக்கிறாங்க. அதனால அந்த சமயத்துல வந்து இந்த அரசு கூட அப்பப்ப அந்த மீனவர்களோட கலந்து ஆலோசிச்சு நீரோட்டம் எப்படி இருக்கிறப்ப இங்க வந்து ஒரு அறிவிப்பு பலகை போடுறது நல்லா இருக்கும்.
சென்னை கடற்கரையை ஒட்டியுள்ள 3 துறைமுகங்களில் கூட நீரோட்டம் மாற அதுவே காரணம் என்கிறார் அவர்.
குறிப்பா மெரினா கடற்கரையில இப்ப கடந்த சில வருடங்கள் நீரோட்டம் அதிகமா இருக்க காரணம் பக்கத்தில் இருக்க சென்னை துறைமுகம் அது 150 வருடங்களா இருந்தாலும் இந்த கடற்கரை கூட அந்த துறைமுகம் கட்டப்பட்டதாக தான் உருவாக்கப்பட்டது. இது இல்லாம இப்ப எண்ணூர்லயும் ஒரு துறைமுகம் வந்திருக்கு, காட்டுப்பள்ளியிலும் துறைமுகம் வந்திருக்கு. இந்த 3 துறைமுகம் வர்றதால அந்த துறைமுகத்துக்காக ஏற்படுத்தக்கூடிய அந்த கட்டிட கட்டுமானங்கள் இந்த கடல் நீரோட்டங்களை மாற்றி இருக்கு. இதை பத்தி துறைமுகம் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வேலை செஞ்சவுடைய அந்த பதிவுகளை வந்து பொதுமக்களுக்கு போற மாதிரி பண்ணணும். ஏன்னா இந்த கடற்கரை மாற்றங்கள் வந்து இன்னைக்கு மனிதர்களால நிறைய ஏற்படுத்தப்பட்டது. அந்த காலத்துல இயற்கையா பூமி சுழற்சியில கடற்கரை வந்து விலகும், கடற்கரை வந்து உருவாகும். ஆனா இப்ப வந்து மனிதருடைய நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி உலகத்திலேயே அதிகமா வணிகம் செய்யக்கூடிய இந்த கடல் வணிகம் மூலமா கட்டப்படக்கூடிய இந்த துறைமுகங்கள் எல்லாமே வந்து மனிதர்களால் கட்டப்படுவை அதை வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி இந்த நீரோட்டத்தை நம்ம சொல்லி தரணும். இவ்வளவு அழகான கடல் வச்சுட்டு கடல்ல போய் நீந்தாதீங்கன்னு சொன்னாலும் அது அவங்களுக்கு இதா இருக்கு. குறிப்பா இங்க வந்து 1966 ஒரு கப்பல் முழுகுச்சு, அந்த SS டொமினிக்ன்ற கப்பல். அந்த முழுகி போன அந்த கப்பலுடைய இடிபாடு கூட இன்னைக்கு இறப்புக்கு காரணமா இருக்கு. அதனால அந்த கப்பலை வந்து அதோடைய அடித்தளத்தை எடுத்து இது அப்புறப்படுத்தினா உயிரிழப்பு குறையும்.
கடந்த வருடம் பிரதீபா காவேரி என்ற கப்பல் துறைமுகம் செல்வதற்கு பதிலாக பட்டினப்பாக்கத்தில் கரை ஒதுங்கியது. அதாவது கப்பலையே இழுத்து வருகிறது இந்த நீரோட்டம். அப்படி இருக்கையில் மனிதர்கள் எம்மாத்திரம் என்ற கேள்வி எழாமல் இல்லை.
நீரோட்டம் தான். இப்ப நீங்க உங்க கண்ணு இருக்க பாத்துப்பீங்க, நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் பிரதிபா காவேரின்னு ஒரு கப்பல் நீலம் புயல்ல வந்து ஒதுங்குச்சு. ஒரு 2-3 வருஷம் மட்டும் இங்க கொரியா கப்பல் வந்து கூவங்கிட்ட கரை ஒதுங்குச்சு. அவ்வளவு பெரிய கப்பலே வந்து நீரோட்டத்துல கரை ஒதுங்குறப்ப அந்த நீரோட்டம் வந்து இழுத்துட்டு போற மக்கள் வந்து உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா எங்கேயோ 10 கிலோமீட்டர் தள்ளி நிக்கிற ஒரு கப்பல் வந்து இங்க சாந்தம் வரைக்கும் வருதுன்னா அந்த நீரோட்டத்துடைய வலிமையை நம்ம வந்து பார்க்கணும். குறிப்பா சுனாமிக்கு அப்புறம் இப்ப நீரோட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் அதனுடைய தன்மையெல்லாம் மாறி இருக்கு.
தமிழகத்தில் இவ்வளவு நீளமான கடற்கரை இருந்தாலும் பெரும்பாலானோருக்கு எப்படி நீந்த வேண்டும் என்பது தெரியாமல் இருப்பது துரதிருஷ்டவசமான ஒன்று. மெரினாவில் மனித உயிரிழப்பை தடுக்க வேண்டுமாயின் போதிய விழிப்புணர்வை மக்களுக்கு அளிப்பதே சரியான தீர்வாக இருக்கும்.
இதே போன்ற ஒரு கடற்கரையான ஒரிசா பூரியில் அங்கு இருக்கும் மீனவர்கள் சுற்றுலாத்துறையால் பாதுகாப்பு அளிக்கப்பட்ட ஒரு ரப்பர் டியூப் அந்த மாதிரி கொடுத்து அவங்கள பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனா இங்க வந்து இதற்கான ஒரு சைன் போர்டு கூட இல்லை. அதே சமயத்துல இதற்கான ஒரு மீனவர்களும் இல்லை, பாதுகாப்பு மீனவர்கள் இல்லை. இப்ப இந்த நீரோட்டத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து நம்ம தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வா ஒரு விளம்பர பலகையில சக்தி மாதிரி வச்சு கொடுத்தாங்கன்னா இந்த சிக்கல்கள் நம்மளால தீர்க்கப்படும்.
கடல்ல இறங்க வேண்டாம்னு காவல்துறை பொதுமக்கள்கிட்ட எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க அதை கேட்கறதே இல்லை. காவல்துறை முழு கண்காணிப்புல இருந்தாலும் கூட எந்த பலனும் இல்லை. அலட்சியத்தை பொதுமக்கள் தவிர்த்தால் மட்டுமே இது போன்ற மரண சம்பவங்களை தடுக்க முடியும். ஆந்திராவை இரண்டாக பிரித்து தெலுங்கானா என்ற தனி மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை கடந்த 2 ஆண்டுகளாக பலமாக இருப்பது தெரியும். மத்திய அரசும் அதற்கான நடவடிக்கையை தொடங்கிவிட்டது. ஆனால் ஒரு தரப்பினர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். பொதுவா மாநிலங்களை பிரிக்கும் போது அரசின் நடைமுறைகள் என்ன?
இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சட்டசரத்து 3 ஆர்டிகிள் 3 புதிதாக உருவாகக்கூடிய மாநிலங்கள் இல்ல மாநிலங்களுடைய எல்லைகளை மாற்றியமைப்பது மற்றும் ஒரு மாநிலத்தினுடைய எல்லைகளை விரிவாக்கம் செய்தல், மாநிலத்தினுடைய பெயரை மாற்றம் செய்தல் விவகாரத்தை பற்றி அது விரிவாக கூறுகிறது. அந்த அடிப்படையில் அதற்கான அதிகாரங்கள் இரண்டு வகையாக கூறப்பட்டிருக்கிறது. ஒன்னு, ஒரு மாநில அரசு எங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடியதை ஒரு பகுதியை பிரித்து தனி மாநிலமாக உருவாக்கணும் அப்படிங்கறத ஒரு மசோதாவாக அதை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க, மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அது பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அங்கு என்ன முடிவெடுக்கப்படுகிறதோ அந்த முடிவின் அடிப்படையில் இந்திய ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அது அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்திய ஜனாதிபதி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு கொடுத்த அதிகாரத்தின் அடிப்படையில் சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனையின்படியும் சரி, தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுரையும் ஏற்றுக்கொண்டு அந்த விஷயத்தை பொறுத்து ஒரு முடிவெடுக்கிறார். அந்த முடிவு புதிதாக அந்த மாநிலம் தேவை என்றாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அந்த விஷயம் மாநில அரசுக்கு திரும்ப அனுப்பி வைக்கப்படுகிறது. மாநில அரசு அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, ஏற்றுக்கொண்டாலும் சரி, அதை பற்றிய விஷயங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்திய ஜனாதிபதி அவருக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் வாயிலாக அந்த சட்டத்தை அமுலாக்கலாம்.
அது வந்து கெசட்ல வெளியிடப்படும். இது வந்து மாநில அரசுல போகக்கூடிய விஷயங்களை பொறுத்து. அடுத்ததாக மாநில அரசுகளை தவிர மத்திய அரசு அந்த வந்து ஒரு மசோதாவாக தாக்கல் செஞ்சு ஒரு புதிதாக ஒரு மாநிலம் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாராளுமன்றத்துடைய இரு அவைகளும் வைக்கப்பட்டு அங்கே விவாதிக்கப்பட்டு சிம்பிள் மெஜாரிட்டியில அது தீர்மானிக்கப்படும் பொழுது அது சட்ட வரைவாக ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்திய ஜனாதிபதி அவருடைய கருத்துக்களை அவர் தெரிவித்து அவருடைய முடிவு இறுதி முடிவாக எடுத்துக் கொள்ளப்பட்டு அதன் பிறகு அது மீண்டும் அது பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சட்டமாக்கப்படுகிறது. இது வந்து கவர்மெண்ட் கெசட்ல, மத்திய மற்றும் மாநில கெசட்ல அது வெளியிடப்படுகிறது. அப்படி வெளியிடப்பட்ட பிறகு அதனை பொறுத்து ஒரு கமிஷன் அமைக்கப்படுகிறது. அந்த கமிஷன் வந்து தீர்மானிக்கிறது, தலைமையிடம் எங்கு இருக்கும், தலைநகரம் எங்கு இருக்கும், இதற்கான உயர்நீதிமன்றம் எங்க இருக்கும், அரசு அலுவலர்கள் எங்க இருக்கும், எவ்வளவு நாள் வரைக்கும் பழைய மாநிலத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விவாதங்கள் வந்து விவாதிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு அதன் பிறகு ஒரு தனி மாநிலம் முழு அந்தஸ்தோடு செயல்படும். இந்த அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மாநிலம் பிரிக்கப்படுவது தொடர்பான விஷயங்களை பற்றி விரிவாக கூறியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பல மாநிலங்கள் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளன. தற்போது 29 மாநிலங்களாக 29வது மாநிலமாக வந்து தெலுங்கானா விஷயமும் அப்படிப்பட்ட சூழல தான் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு தீர்மானமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.